Hi friends, இன்னைக்கு நல்ல டேஸ்டியான முருங்கைக்காய் சாம்பார் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்டான இந்த சாம்பார் ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். சாம்பார் மட்டும் வச்சுட்டா போதுங்க, நம்மளுக்கு இட்லி தோசைக்கும் சாதத்துக்கும் பிரச்சனையே இருக்காது. பொங்கல் வெரைட்டிஸோட சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த சூப்பரான சாம்பாரை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. குக்கரில் ஒரு கப் போல் துவரம்பருப்பு எடுத்துக்கிறேங்க. அதை வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ துவரம்பருப்பை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இதுலேயே மூணு கப் போல் தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கப் துவரம்பருப்புக்கு நம்ம மூணு கப் போல் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கணும். இதுலேயே அஞ்சாறு பல்லு பூண்டு வந்து எடுத்திருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் போல் விளக்கெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். இதுலேயே ஒரு கப் அளவுக்கு தக்காளி பழம் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கிறேன். சைஸில் நாலு தக்காளி பழம் வந்து கட் பண்ணியிருக்கேங்க. இப்போ குக்கரோட மூடி போட்டு மூடி நம்ம ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா மையா வெந்து வரட்டும். இந்த பக்கம் ஒரு பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேங்க. ஒரு டீஸ்பூன் போல கடுகு சேர்த்துக்கலாம். இதுலேயே அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சோடனேயே அரை டீஸ்பூன் போல வெந்தயம் வந்து சேர்த்துக்கிறேங்க. வெந்தயத்தையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயத்தை நல்லா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அளவுக்கு மட்டும் வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப பொன்னிறமாக வெங்காயம் வதங்கி வர வேண்டாம். இதுலேயே ஒரு கால் கிலோ அளவுக்கு முருங்கைக்காய் எடுத்திருக்கேங்க. அதை வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். முருங்கைக்காய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். முருங்கைக்காய் ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த ஆயிலில் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போல் சாம்பார் பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. அரை டேபிள் ஸ்பூன் போல் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் போல் மல்லி பவுடர் வந்து சேர்த்துருக்கேன். நம்ம சாம்பார் பவுடர் வந்து வெளியே வாங்கினது தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேங்க. சாம்பார் பவுடர் சேர்த்தாலும் நீங்கள் மல்லி பவுடரும் மிளகாய்த்தூளும் தனியாக சேர்த்தும் போது ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதோடவே முருங்கைக்காய் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு அரை கப் போல் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் மூடி வச்சுருவோம். முருங்கைக்காய் நல்லா வெந்து வரட்டும். இந்த பக்கம் நம்ம வேக போட்டிருந்த பருப்பும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ பாருங்க, பருப்பை அப்படியே வந்து கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். தக்காளி பழம்லாம் நல்லா தெரியாத மாதிரி நல்லா வந்து மசிச்சுக்கலாம். இந்த அளவுக்கு மசிச்சாலே போதும். இப்போ இது இருக்கட்டும். ரொம்ப நைஸாக வந்து பருப்பு வேக வைக்காம இந்த மாதிரி வேக வச்சிங்கன்னா டேஸ்ட்டு சாம்பார்ல ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ இன்னொரு பவுலில் ஒரு சின்ன அரை நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி வந்து எடுத்திருக்கேங்க. நம்ம தண்ணியில ஊற போட்டு வச்சிருவோம். நம்ம தக்காளியோட புளிப்பு தான் அதிகமாக இருக்கணும். புளியோட புளிப்பு கம்மியாக சேர்த்தும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். புளி வந்து கம்மியாகவும் தக்காளி பழத்தை அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இந்த பக்கம் நம்ம முருங்கைக்காயும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. ஒரு முருங்கைக்காயை எடுத்து அப்படியே உடச்சி பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக ஈஸியாக நம்மளுக்கு உடைக்கிறதுக்கு வரணும்.
இப்போ முருங்கைக்காயும் நல்லா வெந்து வந்துருச்சு. இதோடவே நம்ம வேக வச்சிருக்கிற துவரம் பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்துட்டு இதோடவே நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளியையும் ஆட் பண்ணிக்கலாங்க. எனக்கு ஒரு அரை கப் போல புளி வந்து புளி தண்ணி வந்து நான் சேர்த்திருக்கேன். இதுலயே நம்ம சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். குக்கரை அலசி ஒரு கப் போல தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போல கல்லுப்பு வந்து சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். அவ்வளோதான். இப்போ நம்ம சாம்பார் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. நம்ம புளி தண்ணி எல்லாம் சேர்த்துருக்கிறனால பச்சை வாசம் போய் வரணும். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, சாம்பார் நல்லா கொதிச்சு வந்துட்டு இருக்கு. இப்போ ஸ்டவ்வை அணைச்சிட்டு கொஞ்சமாக மல்லித்தலை வந்து தூவிக்கிறேன். அரை டீஸ்பூன் போல் பெருங்காய பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா மணக்க மணக்க சூப்பர் டேஸ்டியான முருங்கைக்காய் சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. சாதத்துக்கும் இட்லி தோசைக்கும் பொங்கலுக்கெல்லாம் வச்சு சாப்பிட ரொம்பவே அருமையாக இருக்கும். இதே போல் நீங்களும் சாம்பார் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. Bye.